குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். சாரிங்க ஃப்ரெண்ட்ஸ், என்னால் மறுபடியும் ட்ரெஸ் மாற்றி இது பண்ணி என்னால் பண்ணால் ரொம்ப லேட் ஆகிடும். அதனால தான் நான் இப்படியே இது பண்ணுறேன், மன்னிச்சிடுங்க. இப்போ வந்து இன்றைக்கி வந்து தாய் தமிழ் உறவுகள், தமிழ் சொந்தங்கள், ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ வந்து பிப்ரவரி பதினாலு பதினாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து பிப்ரவரி மாதம் சுருங்கச் சொல்லி விளங்கவை. ஓகே. பதினாலு விசுவாவசு வருடம் மாசி மாதம் ரெண்டாம் நாள் பிப்ரவரி மாதம் சனிக்கிழமை. திதி மதியம் நாலு நாற்பத்தி மூணு வரை துவாதசி, அதற்கு பிறகு திரையோதசி. நட்சத்திரம் மாலை ஏழு வரை பூராடம், பிறகு உத்ராடம். உத்ராடம் யோகம் இன்று நாள் முழுவதும் சித்த யோகம். சூரிய உதயம் ஆறு முப்பத்தி நாலு. கும்பலக்னம் இருப்பு நாளிகை நாலு நாலு நாளிகை முப்பத்தி மூணு வினாடி. சனி பிரதோஷம். வாவ், இன்னைக்கு வந்து சனி பிரதோஷம். திருநா இது திருவாசகம் படிங்க. திருக்கோக்கர்ணம், ஸ்ரீசைலம், திருவை காவூர், காளஹஸ்தி இத்தலங்களில் சிவபெருமான் சேஷ வாகனத்தில் பவனி. திருப்பதி ஏழுமலையான் சுத்த வான் சமஸ்தான மண்டபம் எழுந்தருளல். உலக காதலர் தினமா இன்னைக்கு. அடே அப்பா, உண்மையான அன்பு பாசம் காதலர் இருந்தால் அவர்களுக்கு நிச்சயமாக என்னோடய வாழ்த்துக்கள். அது வந்து திருமணத்தில் முடிந்து ஒருத்தனுக்கு ஒருத்தின்ற மாதிரி இதுவாக இருந்து ரொம்ப அன்பாக பாசமாக இருங்க காதலர்கள். கல்யாணம் திருமணமாகி காதலிப்பது மிக மிக சிறப்பு. ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுத்து போகிறது தான் ஒரு வாழ்க்கை. அதனால் காதல்ங்கிறது வந்து காதலர்களுக்கு மட்டும் இல்லை, திருமணம் ஆகி ஒரு குடும்பத்தில் ஒரு அந்யோன்யமாக இருக்கிறதும் ஒரு காதலர் இது தான். ஒருவருக்கு ஒருவர் ரொம்ப பாசமாகவும் ரொம்ப மதிப்பு கொடுத்து மரியாதை கொடுத்து இருக்கிறதும் ஒரு காதலர் தான். அந்த காதலர் தினம் இன்றைக்கு வாழ்த்துக்கள். முருங்கைக்கீரை நீரிழிவு நோயை குணப்படுத்தும். மேலும் உடல் மற்றும் கண்களுக்கு அதிக வலிமை கொடுக்கும். இரும்புச்சத்து நிறைந்தது. வேதனைகளை ஜெயித்துவிட்டால் அதுவே ஒரு சாதனை தான். ராகு காலம் ஒம்பது டு பத்தரை, குளிகன் ஆறு டு ஏழரை, யமகண்டம் ஒன்றரை டு மூணு.
இன்றைய கிரக நிலவரம்: மேஷம் ரிஷபத்தில் ஒன்றும் இல்லை, மிதுனத்தில் குரு, சிம்மத்தில் கேது, தனுசுல ஒன்றும் இல்லை, மகரத்தில் செவ்வாய் மட்டும்தான் இருக்கிறாரு. இப்போ ம கும்பத்தில் சனி, புதன், சூரியன், சுக்கிரன், ராகு இத்தனை இது இப்போ வந்து ம த கும்பத்துக்கு போயிட்டாங்க. மீனத்தில் ஒன்றும் இல்லை. சந்திராஷ்டமம் ரோகிணி மிருகசீரிட நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம். ரோகிணி மிருகசீரிட நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம். புதிய முயற்சிகளில் ஈடுபட வேண்டாம். இறை சிந்தனையில் இருங்கள். கௌரி நல்ல நேரம் காலை பத்தரை டு பதினொன்றை, மாலை ஒம்போதரை டு பத்தரை. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். திதி வந்து துவாதசி துவாதசி திதி. சுபஹோரைகள் ஏழு டு எட்டு, பத்து பத்தரை டு ஒன்று மாலை, அஞ்சு டு ஆறு, எட்டு டு பத்து. இன்றைய கிரக நிலவரம்: மேஷம் பாராட்டு, ரிஷபம் செலவு, மிதுனம் அமைதி, கடகம் தன் நன்மை, சிம்மம் நட்பு, கன்னி நலம், துலாம் வெற்றி, விருச்சிகம் பாசம், தனுசு ஆதாரம், மகரம் சோர்வு, கும்பம் பக்தி, மீனம் ஓய்வு. சந்திராஷ்டமம் ரோகிணிக்கு மிருகசீரிடம். நாளை பதினைந்து. இன்றைக்கு பிரதோஷம், இன்றைக்கு சனி பிரதோஷம், நாளை மகா சிவராத்திரி. காலை மாலை ஐந்து அப்பது ஐந்து ஐம்பது வரை திரையோதசி, அதற்கு பிறகு சதுர்தசி திதி. காலை உத்திராட உத்திராட நட்சத்திரம் தொடர்ந்து இரவு. நாளைக்கு மகா சிவராத்திரி. திரு திருவண்ணாமலை அருபிரம்மாதியர் சுப முகூர்த்த நாள். லிங்கோத்பவ தரிசனம், லிங்கோத்பவ நேரம். வல்லாரக்கீரை ஞாபக சக்தி அதிகரிக்கும். உன்னால் முடியும் என்று நம்பு. முடக்கத்தான் கீரை கை கால் முடக்கத்தை குணமாக்கும், மேலும் வாயுவை அது விலக்கும். மனித சமூகமே உன்னை கண்டு பெருமைப்படும்படி சூ நடந்து கொள். சூதும் வாதும் வேதனை செய்யும். தும்பக்கீரை அசதி சோம்பலை நீக்கும். உறவுகளை தூக்கி எறிந்தால் வரு உறவுகள் உன்னை தூக்கி எறிந்தால் வருந்தாதே, வாழ்ந்து காட்டு, உன்னை தேடி வரும் அளவுக்கு. புளிச்சக்கீரை கல்லீரலை பலமுடச் செய்யும், மாலைக்கண் நோயை குணப்படுத்தும். செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல் அடியாரும் வானவரும் அறம்பயிரும் கிடந்தியங்கும் படியாய்க் கிடந்து உன் பவளவாய் காண்பேனோ. இன்னைக்கு வந்து மாசி ஒன்றாம் தேதி, மாசி பிறந்துருச்சு. மாசி வந்து சனிக்கிழமை ரெண்டாம் தேதி சனி பிரதோஷம், தில துவாச துவாசி. நாளைக்கு சுப முகூர்த்தம், மகா சிவராத்திரி, வியாதிபாத சிரார்த்தம்.
நாளை மகா சிவராத்திரி, சிவபெருமான் வழிபாடு, நாலு கால பூஜை, ஆறு டு ஒன்பது, ஒம்பது டு ஒம்பது டு பன்னிரெண்டு, பன்னெண்டு டு மூணு, மூணு டு ஆறு, நாலு கால பூஜை. அதில் வந்து முக்கியமான மூணு கால பூஜை. அம்மா வந்து ஃபஸ்ட்டு பிரம்மாவை நினச்சி வழிபாடு பண்ணுறது. ரெண்டாவது வந்து சிவ விஷ்ணு பகவானை நினைச்சு, அதற்கு பிறகு மூன்றாம் கால பூஜை தான் சிவபெருமானை நினைத்து சிவபெருமானை வழிபடுவது. நான்காம் கால பூஜை தான் முப்பத்து முக்கோடி தேவர்கள் தொழும் அந்த ஒரு நான்காம் கால பூஜை. இதில் முக்கியமானது மூன்றாம் கால பூஜையில் விழித்திருங்க, திருவாசகம் படிங்க, ஓம் நமச்சிவாய். ஸ்தான பலம் என்றால் இருப்பிடம் என்று உங்களுக்கு நன்கு தெரியும். கிரகங்கள் ஆட்சி, உச்ச, நட்பு மற்றும் மூலத்திரிகோண ராசிகளிலோ வர்க்கோத் பெற்றால் நீச வீட்டிலிருந்து உச்ச வீட்டுக்கு செல்லும் வழியில் இருந்தாலோ கேந்திர திரிகோணத்தில் இருந்தாலே அவை ஸ்தான பலம் உடையது ஆகும். திருஷ்டி பலம். கிரகங்கள் பாப கிரகங்களின் பார்வையின்றி சுபகிரகங்களின் பார்வை பெற்றிருந்தால் அவை திருஷ்டி பலம் உடையதாகும். இங்கு நாம் சுபம் என்பதை லக்ன ரீதியாக கணக்கிட்டால்தான் பலன் தெளிவாக இருக்கும். கிரக பலத்தை ஆய்வு செய்யலாம். சேஷ்டா பலம் என்பது கிரகங்களின் பயண அடிப்படையில் நிர்ணயிப்பது. சூரியன் சந்திரன் உத்தராயண காலத்திலும் ஏனைய கிரகங்கள் வக்ரம் பெறும் காலங்களிலும் சேஷ்டா பலம் கா அடையும். கிரகயுத்தத்தில் கிரக யுத்தத்தில் வெற்றி பெறும்போது சந்திரனுடைய சந்திரனுடன் கூடும் பொழுதும் சுபமான கிரகங்களுடன் சேரும் பொழுதும் சேஷ்டாபலம் அதிகரிக்கிறது. பகல் இரவென்று இரு காலங்களின் வலிமையை ஆய்வு செய்வதை பார்க்கலாம். சூரியன், குரு, சுக்கிரன் பகல் காலங்களில் பலம் பெறுகின்றன. சந்திரன், செவ்வாய், சனி இரவில் காலபலம் பெறுகின்றன. புதன் பகல் இரவு என இரண்டு வேளைகளிலும் காலபலம் அடைகின்றன. நைசர்கிய பலம். இயல்பாகவே கிரகங்கள் அதற்கு பிறகு கேந்திரம் திரிகோணஸ்தானம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கேந்திரம் திரிகோணம். கேந்திரம் என்பது ஒன்று அஞ்சு ஒன்பது ஆகியவை திரிகோணஸ்தானம். அது வந்து திரிகோணஸ்தானம். கேந்திரஸ்தானம் என்பது ஒன்று நாலு ஏழு பத்து. ஒன்று ஐந்து ஒன்பது திரிகோணம், ஒன்று நாலு ஏழு பத்து கேந்திரஸ்தானம். முன்னோர்கள் செய்த கர்ம வினையை ஒன்பதாம் பாவகம் தீ தீர்மானிக்கிறது. இங்கு முன்னோர்கள் என்பது தந்தை மற்றும் அவரது மூதாதையர்களை குறிப்பிடுவதாகும். திரிகோணம் மூன்றாம் திரிகோணத்தின் மூன்றாவது ஸ்தானம். லக்ன புள்ளியிலிருந்து சுகதுக்கங்களை நிர்ணயம் செய்யும் பூர்வ புண்ணிய ஜென்மத்தில் ஜாதகர் செய்த பாவங் பாவ புண்ணியங்கள் முன்னோர்கள் செய்த பாவ புண்ணியங்கள் காரணமாக அமைகின்றன. இதில் பூர்வ ஜென்மத்தில் செய்த பாவ புண்ணியங்கள் ஐந்தாம் பாவமும் தீர்மானிக்கிறது தீர்மானிக்கிறது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் நன்றி நன்றி.